க் அந்த நீர் எஸ் நீரே இல்ல அஸ் ஒன் கடை நீர் ஏர்வலாங்க ನನ್ನ ನಡಲೆ ಅಲ್ಲಡಿ ಅರೆ ನೀನು ಆ ಕಡೆ ಊರಿ ಜೈ ಬಾತಿ ಅವ್ರಲ್ಲ ಈ ಕಡೆ ಬಡ ಬಡ ಹುಡುಕ ಕಸಾಯ್ತಲ್ಲ ತೆಗಿಬೇಕಂತ ತೆಗೆದ್ರೆ ಒಟ್ಟು ಗೊಬ್ಬರ ಹಾಕ್ತಾರಂತ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಅಷ್ಟು ಕಸನ ತಿಂತಂತ ಇವಾಗ ಗೊಬ್ಬರ ಅಷ್ಟು ಅದು ಬೆಳಗ್ಗೆ ನಿಂತು ಬಿಡತಂತ ಅದಕ್ಕೆ ಮತ್ತೆ ಇಳುವರಿ ಬರಂಗಲ್ಲ ಒಂದು ಕಸ ತೆಗೆದ್ ಬರ್ರಿ ಗೊಬ್ಬರ ಕಟ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳಾರ ಬಡ ಬಡ ನಡ್ರಿ ನಾನ ನಾ ಪ್ರೇಮಿ ಅಂತ ನೋಡೋ ಲಕ್ಷ್ಮ ಕನ್ನ ಹೇಳಕತ್ತೀನಿ ನಾ ಈ ಕಡೆ ಹೋಗಿನಿ ನೀವೆಲ್ಲ ತಗೋರಿ ಅರೆ ಕ್ಯಾರೇ ರೇ ನಂದು ಅಕ್ಕ ಏನಾಯ್ತು ನಿಮ್ಗೆ ನೀವು ಆಜು ಬಾಜು ಮನಿಗೆ ಫೇವ್ರೇಟ್ ಗೆಳತಿಯರು ನಿಮ್ಗೆ ಏನಾಯ್ತು ಒಮ್ಮಿದ್ದು ಮಕ್ಕಳಿಗೆ நாவல்ல அக்மக்கோய் குருச்சி முன்னேறே நம் தோண்ட மாவீன

அவருக்க ஒட்டி இல்ல அந்த ஒட்டி இல்ல அய்யா இன்னொன்னு லக்மின் கிஹண்ட்ர இன்னொந்தி முஞ்சினா எதிர்கிங் முஞ்ச மட் பிடித்த ஜல் எத கிட்டு கசகாடி தாக்க வஜ்ஜை பாப்பா மாரி ரெய்யா மக்க எது அது எல்லாம் யாக்க மொணிங்க நம்னி அங்க அவருத்தது நீ யார்கத்தி அந்த நானே கூட கூசே நானும் நீ நவாய்ட்டு நவாய்ட்டு அந்த நன்கு எல்லாம் நான் ஹோல்பிடு ஹோல்பிடு சும் மத்தி ஊட்ட விடுக்கடி அந்த நினைக்க ூட்ட விடுத்து மத்தேன் ஒரு நோடி நான் கசது பிடி அய்யே பிடி நோட் கலி நோட் கண்ணு மாத்தாட்கத்தின் அஸ் பேர் தான் நோட்ல நான் உதவி இடம் நினை யாக்கு மாத்தாடத்தின் நான் யாக்கலே நினைக்கோ ஊராக எல்லாரும் நம்ம முன்னாடி நானும் பாப்ப நீங்க மனித எதா அவரு பாய் மாத்தி பாப்பா கண்ட் வந்து அரம் இல்லை நான் அல் யார் நோட்ரி அந்த அவங்க நீன்தான் இன்னொரு சா ஏனா நான் அங்கே ஊனந்து எல்லாரும் நோட்டு கச தம்பிங் ஹாத்தினேன் அவ்வளோ நானு அய்ய நீ தந்து நான் கை கட்டுக்கொண்டே நானும் ஓட்டு தன்சித்தான் முச்சை நான் ஓட்டு தோம்பு சரி மத்த நோடு தப்பு மத்தி இஷ்டி நான் கசன மத்த நானே சுமக்கு நன்கு என்ன நானே சுமக்கு மகள அய்யே பிட்டு நின்ங்க பாங்க சூருத்தின் நானும் நோடேத்தின் தடி ஹெங்க் சுருத்தின தடி தன் தோர் தின அஸ்டிங் அது கச தந்தி நோடு நோட்னா தினபட்ட யோயோயோடு கசத்தி அலங்கல் மத்தி நன் மொர்ஜனை அஹ் கசத்திலே நான் பய கசத்தி அந்த இல்ல துணி குச்சு கொச்சி இல்லை ஊதில நீடி கசது நன் கசஹாத்தி அந்த நின்றுபட்டு ஊரண்டே நினை ஊரக தேரே ஊரக மிக்கிட்டு மந்தி நஞ்சு நினை பாய ஜித்தே நினை அவ் பாய் மாதிரி பரலாது

ನೋಡಿ ಅಂದ್ರೆ ಹಿಂಗ ಯಾವ ತರದಾಗ ನಾನು ಜಗಳದ ಮನೆಗೆ ಒಂದ್ ಗ್ಯಾರಂಟಿ ಕೊಚ್ಚೆ ಹಾಕ್ತಾನ ಅಂತ ಮಾನ ಮರಿ ತಗದ ಅಂತ ಹೇಳಿ ಯೋ ನೋ ಯೋ ಯೋ ಓ ಶಾಂತಕ ಏಬಡಿ ಓಯೋ ನನ್ನ ಗಣಕ ಸ್ಪ್ರೇ ಪಾರ್ಟಿ ಹೋಗ್ ಬಿಟ್ಟಿರ್ಲಿ ಈ ನಮ್ಮ ನಮ್ಮ ಮನೆದ ಹಿಂಗೆಲ್ಲ ಮಾಡಿದ್ರೆ ಜಗಳ ಮನೆಯಾಗ ಜಗಳ ಇಷ್ಟ ಅಂತ ಇಲ್ಲಿ ಜಗಳ ಕತ್ತಿನ ಅಂದ್ರೆ ನಾನು ಬಾರ್ಕೊಳ್ ತಗೊಂಡ್ ಬರ್ತೇನೆ ಈ ಹೇಬಡಿ ಜಿ ಹೋಗ್ ಬಿಡ್ಲಿ ಪಾರ್ಟಿ ಮತ್ತೆ ಬಿಡ್ತೀರಿ ಇಲ್ಲಿ ಮತ್ತೆ ಬಿಡ್ಲಿ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಮತ್ತೆ ನಾನು ಇಲ್ಲಿ ಚಪ್ಪಲಿ ತಗೊಂಡ ಚಪ್ ಚಪ್ಪಲಿ ತಗೊಂಡ ಬಾಚ್ ಬಿಡ್ತೀನಿ ಮತ್ತೆ ನಿನ್ನ ನಾಮೇ ಹೇಳ್ಕೊತೀನಿ ನಿನ್ನ ನಿನ್ನ ಬಿಡಂಗಲ್ಲ ನಿನ್ನ ಏನಾರ ನಾವು ಮಾಡಿ ನಿನ್ನ ಹೊರಗ ತಿರ್ಸ್ಕೊತೀನಿ ಮಗಳ ನಿನ್ನ

தினேட்டை ஏன்னா ஊட்ட கலந்து தோற்கொண்டோ ஏன்னா ஒரு இல்லை திண்டு நல்லா நீர் கூட மக்கள் வரைோம் விட்டுவிட்டே ஏமாத்தவ இவரா நோடு ஒட்டும் கால் ஹாக்கண்டு பேசு தினா ஜர்க் ஹல் தான் பரோல மழை இல்லி இல்ல ನಮ್ಮ ಬುಟ್ಟರ ಬುಟ್ಟರನ್ನ ಹಿಡ್ಕೊಂಡು ಹೊಡೆದ ಬಿಡ್ತಾರೆ ಯಾಕೆ ಬೇಕಿಲ್ಲ ಇರ್ಲಿ ಹೊಲಕ್ಕೆ ಬಿಡು ಇವು ನಮ್ಮ ಮನೆಗೆ ಇವು ಗಂಡಸ್ರು ಗಣಸ್ರದವಲ್ಲ ಇವು ಗಣಸ್ರ್ ಇವು ಹೆಸರು ಎಷ್ಟು ಗಣಸಿರುವು ಆ ಮಗದನಾ ಅವ ಬಡ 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 ಮುಂಜಾನೆ ಜಾಕ ಮಾಡಿದೆ ಟಪ್ಪಿ ಹಾಕೊಂಡ ಚಶ್ಮಾ ಇಟ್ಕೊಂಡ ಹೊಂಟು ಬಿಟ್ಟೆ ಎಲ್ಲಿ ಏನು ಈ ಈತನ ನನ್ನ ಮಗ ಹಾಕು ನನ್ನ ಮಗನ ಬಾಡ್ಯ ಜೊತೆ ಮೈಮೇಗ ಒಂದು ಏನು ಕೆಲಸದ ಅರೂ ಇಲ್ಲ ನೋಡ ஆ மனியாக நான் சொசி படதா முஞ்சினா அடிக்கு எல்லா ஹோத்து இது இதுக்கு ஒட்டி கண்தி தானே ஏன் தித்தான் ஒட்டு நந்தன் ஹாக்கிங்க சகனி தைக்கு ஒட்டு ஹால் ஹென் கொட்டும் ஹால் மார்க்கொங்கா ஒட்டு மார்க்கோம் பார்த்தா ஒட்டு ஏன்னா ஒட்டு மனது ஆசிர போ அன்னதில்ல இல்வாங்க நோட கண கண கண்கள திருத்தங்க தனக்குறாங்க அதுக்கு மாத்திர்த்தால நன் மக ஊன அது உட்கார் பாப்ப சாணத்தை அது ஏன்மா அலே ஒட்டி ஏன்னோ ஒட்டு பாண்டே பாண்டே தித்தை உட்காசி நல்ல ஒரு சித்தி ஆட்டோ ரூ எஸ் ஆசிர இவ்வளோ தான் இவ்வளவு கணஸு என்னோட இதில் பானே நன்க எல் குடுக்கு எல்லாம் அருகேட்டு நங்க நோடு ரொக்க எல்லாம் யா நன் மக கொடுத்த மக ரொக்கனாது சாலைகார் வந்துஹத்தி சால மாதக்கு குடியது சால மாதிரி இஷ்விட்டு நீ கலிபாட் சட்ட கல்து அப்பி கல் கெட்ட கேரகிடு சாக்கி சாக்கிட்டி அதுக்கெல்லாம் நான் ஈகீங்க சக்கத்த இங்க சசி இதற்கு இவ அப்ப மகன் சாழி கல் சா கல்ஹாக்கிங்கல நம்ம Lilin resah kepepet, diri ya Allah, ya Allah, iya mana ketipih? Hah, bandar ala baca manisnya dukungan di... கை ஹிடுக்கல மனித வயசி மனியாக அல்லலா கனம கூட தூர்த்தா நானும் சசி பாப டுக்கோ திங்க சாலை நம்ம அதிக இது மக்காபா ஜல்ல மக்கோட்டி எல்ல ನೋಡ್ರಿ ನಿಮ್ಮ ಮಗ ಅದು ಒಂದು ನೌಕರಿ ಹಿಡ್ಕೊಂಬರ್ತಾ ನೌಕರಿ ಹಿಡ್ಕೊಂಬರ್ತಾ ಅಂತ ತಿನ್ನ ಬೆಳಗರ್ ಟಿಪ್ ಟಾಪ್ ರೆಡಿ ಹೋಗಕಣ ನಾನು ನಾಳೆ ಬರಕ್ಕೆ ಒಂದು ನೌಕರಿ ಹಿಡ್ಕೊಂಬರ ಯೋಗ್ಯತೆ ಇಲ್ಲ ನೀನು ಮತ್ತೆ ಹಂತತ ಯಾರು ಗೊಳಿಸಿರೋದು ದಾಣ ಪಿಡುಗಳು ನೀವು ಒಂದು ದುಡಿಯೋದಿಲ್ಲ ದುಡ್ಡು ಬಿಡೋದಿಲ್ಲ ಹೆಣ್ಮಕ್ಳು ಎಷ್ಟೇ ಹೊತ್ತಮ ನಿಮ್ಮಂಥ ದಾಣ ಪಿಡುಗಳನ್ನ ನಾ ಏನು ಮಾಡ್ಬೇಕು ಏನೋ ಸಾಕಾಗಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟೈತೆ ತಗ ಅಯ್ಯೋ ಇಲ್ಲ ಬೇ ಇದ್ರಾಗ ನೋಡು ಏನಿಲ್ಲ ಖಾಲಿ ಖಾಲಿ ಐತಿದ ಏನಿಲ್ಲ ಸುಮ್ಮನೆ ಖಾಲಿದ ಖಾಲಿದ ತಾಯಿ ತಾಯಿ ಖಾಲಿದಲ್ಲ ತಾಯಿ ಲಕ್ಷ್ಮಿ ಅಯ್ಯೋ ಯವ್ವ ಯವ್ವ ಗೋಮಾತೆ ಯವ್ವ ಇದ್ರಾಗ ಒಂದೆರಡು ಹುಚ್ಚಿ ಹೋಯ್ಯವ ಯವ್ವ ಒಂದಿಷ್ಟು ಈ ಬಾಟ್ಲಿ ಉಚ್ಚಿ ಹುಚ್ಚಿ ಹೋಯ್ಯೋ ಯವ್ವ ಓಯ್ಯವ மோட் <tương> குடிமீட் <tương> బాయ్ బుడింగ్ ఈ உச்சி குடிதீன அந்த மாறலாங்கேவ் காலு அது அப்பா பண்ட அது மனி ஓகே அக்காரன் கரீத்தினி அக்கார அக்கார அக்காரா அங்காமாத்தே கேச கல்சி கேரது ஏன அப்புறம் ಅದು ನೀವು ಏನಾರ ಅಡುಗೆ ಮಾಡಿರ್ತೀರಲ್ರಿ ಈಗ ಹೆಚ್ಚಾಗಿರ್ತೈತಲ್ಲ ಅದನ್ನು ಮುಸ್ಲಿ ಇಲ್ಲ ದನಕ್ಕೆ ಹಾಕ್ತಿರಲ್ರಿ ಚೆಲ್ಬೇಡ್ರಿ ಯಾಕರ ಅದನ್ನು ನನಗೆ ಕೊಟ್ಬಿಡ್ರಿ ದಿನ ದಿನಕ್ಕೆ ಕೆರೋಕ್ಕಿಂತ ಮುಂಚೆಕ ಕೊಟ್ಬಿಡ್ರಿ ನಾನು ನನ್ನ ಮಗಗೆ ಒಯ್ತೀನಿ ರೀ ನನ್ನ ಮಗ ಏನಾರ ತಂದೇನ ಅಂತ ಕೂಡಲೇ ಕೈಯ ನೋಡ್ತಾನೆ ರೀ ಅದಕ್ಕೆ ಒಯ್ತಿದ್ರಿ ರೀ ಇದ್ರೆ ಕೊಡ್ತೀರಲ್ರಿ ಮತ್ತು ತಪ್ಪು ಯಾಕಾರ ಅಯ್ಯಮ್ಮ ಎಂತ ಕೇಳುವ ಅವಾಗ ಕೇಳಬೇಕಿಲ್ಲ ನೀವು ಎಲ್ಲ ನೀನು ದಿನ ಇಷ್ಟೆಲ್ಲ ಕೆಸ ಬರಲಿ ಕೊಡ್ತಿದ್ದು ನೋಡಿ ಆಯ್ತು ತಡಿ ಒಂಚೂರು ರೊಟ್ಟಿ ಐತೆ ಒಂದು ಚೂರು ಪಲ್ಯ ಐತೆ ತಡಿ ಕೊಡ್ತೀನಿ ಒಯ್ಯಿ ಅಂತಾರೆ ಹಿಂಗೆ ಇಲ್ಲ ಆಯ್ತು ಇವತ್ತು ಹೇಳಿ ಅಲ್ಲ ನಾನು ದಿನ ಇನ್ಮೇಲೆ ಕೊಡ್ತೀನಿ ತಗೋ ಹಾ ಯಪ್ಪ ಇವತ್ತು ಒಯ್ ನನ್ನ ಮಗ ಕೊಟ್ಟರೆ ಖುಷಿ ಅಂತ ತಿಂತಾನ ಪಾಪ ಯಮ್ಮ ಹೇಳಿ ಇವು ತಾಳಿಪಟ್ಟು ಮಾಡಿದ್ನೆ ಉಳ್ದದ್ದು ಉಳ್ದ ತಗೋ ಒಯ್ ಇವನ್ನ ಬಿಸಿ ಅದ ನೋಡು ಒಯ್ ஹோதண்ண சொலோ ஆகிடு ஒய் நம்ம கொடுத்துனி ஐத்தினாக்க ஷிப்பட் தான் ஷுஷிப்பட் தான் இன்மேல் ஹங்கேனா இதெல்லாம் நான் திக்க பரத்னால் அவங்க தகுதிக்கு ஓய்த்தினி ஆ தகமா தக அன்ம ஏக்கடை உண்டியில ஏன்ல புட்டன் மலவக்கா இல்ல யோ ஐரிக மணத்திக்க ஒத்தினா அவரு தலைப்பட்டு உழது வந்து கொட்டாரா நன் மகத்தி ஹௌதா அவரே மணத்திக்கொண்டேன் யாக்கலே நன் மக கல்ஸ் கூடலண்ணா ಇಲ್ಲಿ ಬಿಡ ಇವ ಸಿಗವತ್ತು ಏನು ಮಾಡ್ಬೇಕು ಕೇಳ ಅಂತ ನಾನು ಒಟ್ಟು ಅವ್ನಿಗೆ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಹೋಗಿ ಬಂದೆ ಅಂದ್ರೆ ಒಟ್ಟೇನಾಗುತ್ತಾ ತಂದಿ ಅವನು ಯಾವಾಗ ಸಿಗುತ್ತಾ ಏನ ಹುಕ್ಕನ ದಿನ ಮುಂಜಾನೆ ದುಃಖ ಹುಡುಕಿಕೊಂಡು ಏನೋ ಒಟ್ಟು ಯಾವಾಗ ಸಿಗುತ್ತೆ ಏನೇ ಬರ್ದಗಿ ಯಾವಾಗ ಬರ್ತೇ ಏನೇ ಕೆಲಸದ್ದು ಅಲ್ಲೇ ಹಮ್ಮೆ ನಿನ್ನ ಮಗನ ಒಟ್ಟು ಹದ್ದು ಭಕ್ಸ್ನಾಗಿರಲಿ ಏನೋ ಬಾ ಕೇಳಾಗತ್ತ ನೋಡವ ಕಿವಿ ಬಿಡಾತವು ಒಟ್ಟು ಬೇಸ್ ಹೇಳತ್ತಗ ಏ ಇಲ್ಲಿ ಬಿಡ ಮಂದಿ ಸುಮ್ ಸುಮ್ಕ ನನ್ನ ಮಗನಾಗ ಹುಟ್ಟಿಸಿ ಹೇಳ್ತಾವೆ ಓಕೆಂದು ಬ್ಯಾನ್ ಕಿರ್ಬೇನೆ ನಮ್ಮ ಮನೆಗೆ ಏನೈತಿ ನೋಡ್ತಿಲ್ಲ ನಾನು ಈ ಮಂದಿ ಮನೆ ಹಬ್ಬ ಅಂತ ಎಲ್ಲಿಂದ ಇಲ್ಲಿಂದ ರೊಕ್ಕ ಏ ಹೇಳ್ತಾವ ಹಂಗ ನೂರು ಹೇಳ್ತಾವ್ ಕೇಳಾರ್ ಯಾರು ನನಗೆ ಹಂಗೆ ಬಿಡವ ನನ್ನ ಮಗ ಪಾಪ ಹಂಗೇನಿಲ್ಲ ಪಾಪ ಮುಂಜಾನೆ ಅದು ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಹೋಗತ್ತೆ ಬರುತ್ತೆ ನಾ ಏನು ಮಾಡ್ರೆ ನಿಂತತಿ ಮಕ್ಕಳ್ತೈತಿ ಏ ಹಾಗೇನು ಇಲ್ಬಿಡಾ ಅಕ್ಕ ಹ್ಞೂ ಆಯ್ತು ಅವರ ನೋಡಿ ನೋಡು ಹೇಳನ್ ಹೇಳೀನಿ ನೀನು ಒಂಚೂರು ವಿಚಾರ ಮಾಡೋಟ ಹೋಮ ಹೋಮ ಅಲ್ಲ ಯಾಕೆಲ್ಲರೂ ಎಲ್ಲರೂ ಯಾಕೆ ಅನ್ನಾಕತ್ತಾರ ಎಲ್ಲರು ಹಂಗೆ ಅಂತಾರೆ ஏனாகிர்வோது அல்ல நன் மனைகேன் ரொக்கேனில் ஏனில் அந்த பரிச்சட்டா ரொக்க அட்டது இஷ்டது அந்த நான் கூலி மொழிக மணி சொல்ல சும்மா மந்தி அதுனா அந்தாரல இல்லை ஓத்தி ஓகே ஒட்டோ வடவரல்ல துறோ திந்தோ ஒன்று அதுனா திருக்கொந்த நாய் கட்ட துர்க்கொண்டு தந்து மந்தி கட்ட அந்தரலாங்க நம்ம வ ಪಿಂಡಗಳು ಇವರುಗಳು ಪಿಂಡಗಳು ಇವರು ಪಿಂಡಗಳು

ಜೀವಂತ ಕರಿ ಜೀವರೇ ತಗಲ್ಲ ಜೀವಂತ ಜೀವ ಭವಾಂತಾ ಕರಿ ಜೀವರೇಗಲ್ಲ ಅಂತ ಹೋಗಿಲ್ಲ ಇವಗಿಲ್ಲ ಜೀವಿಲ್ಲದಾಗಿಗಳು ಜಾಚಿಕಾತಿಗಳ